Hello friends, நம்ம இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பசங்கள்லாம் கூட்டாக சேர்ந்து சிக்கன் சமைக்கலாம்னு சொல்லிட்டு எல்லாம் ஒட்டுக்காக சமைச்சிட்டு இருக்கிறோம். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், செம்ம ஜாலியாக இருக்கும்.
அது
ஆ அடுத்து
சீக்கிரம் சீக்கிரம்.
வெயில் மஞ்சத்தூள்.
இது வேற எங்கெங்க எறும்பு எவ்வளோங்க வளர்த்துறீங்க?
கறி மசால் பொடி,
இஞ்சி.
சிக்கன் மசால் பொடி, சக்தி சிக்கன் மசாலா.
வெறும் புகை மூட்டமா தெரியுதே.
பிடிக்குது.
இல்ல இல்ல நல்லா இதாகிடுச்சு.
ஒரே புகை மூட்டமா தெரியுதே.
அறுத்து போட்டு தான் அப்படி வந்திருக்கான். முழுசா போட்டு தான் வேணும் தான் வரும்.
நல்லா.
ஹலோ காய்ஸ்,
என்ன பண்ண இப்ப என்ன பண்ண போறோம்னா, நாங்க சேர்ந்து கூட்டா சேர்ந்து இப்ப கறி செய்ய போறோம்.
மழை வர போகுது, ஒண்ணும் பண்ண முடியாது.
ஏன் அவசரப்படுறீங்க? இன்னும் மழை டைம் இருக்கணும்.
டைம் இல்லைங்க.
அவர் என்ன சொன்னா ஏழு மணி தான் மழை சொல்லிருக்காரு. வெயிட் பண்ணுங்க, டைம் இருக்கணும்.
அவர் வந்து மழை வர வரா
ஐ see மழை கமிங். ஹலோ, I very சாரிங்க.
அவர் போதை ஆயிட்டாருங்க.
ரைன் the coming.
அவர் போதை ஆயிட்டாருங்க.
வெங்காயம் வெந்துருச்சுங்க, கருகுதுங்க வெங்காயம்.
கறி எடுத்து வந்துரு, பக்கத்துல கறி எடுத்து வந்துரு.
ஆரியா கிளிக்க கிளி கிளிக்க.
ஆனா அது நான் தனியா எடுத்து போறேன்.
அடிச்சு கிழிக்கிறீனா?
போடுனா.
கொட்டு கொட்டு கொட்டு, டப்புனு போடுங்க. வணக்கே. ஏ மஞ்சள் தூள் போடாத, இரு ஒரு நிமிஷம் இரு. கம்மி கம்மி.
ஏ கறி போட்டுறதே மஞ்சள் போடும்.
லைட்டா
போடணும் போடணும் போடணும்.
கறி எடுத்து கறி எடுத்து வா. டேய் கறி எடுத்து வா.
போமா.
ஆ கறி
ஏ கறி கறி குண்டா.
கறியோட வந்துரு.
கறி வெந்துருமா?
வாசம் வராம இருக்குங்க. மழை வந்துருச்சு, ரைட்.
கொட்டு கொட்டு கொட்டு.
ஏப்பா இப்படி மழை வரீங்க நேரத்துக்கு?
மழை வந்துருச்சு.
ஆனா கறி வேகணும், அதுக்கு முன்னாடியே நம்ம ரெடி பண்ணி
கடவுளே, எப்படி கொண்டு போய் வைக்கிறது தெரியலையே.
அடுப்பு வேகமாச்சு.
வேகமா வச்சிருக்குது, அதனால அதுக்கு தகுந்த மாதிரி ரெடி ஆகும்.
இன்னும் நாலு கட்டை எடுத்துட்டு வந்து சொறி விடுவோம்.
அதெல்லாம் போட்டாச்சு.
ஏ போதும்டா, நவுத்தி போடுங்கடா. தட்டை ரெண்டு எடுத்து வைங்க, எறும்பு இல்லாம.
ஏ போட்டியா? என்னென்ன தூள் போட்டா?
ஏய் உப்பு இருக்கட்டும்.
கல்லு இதா இருப்போது.
கறி மசாலா போட்டிருக்கேன்.
வேற
வேற
சிக்கன் மசாலா போட்டுட்டேன், முடிச்சது.
அடுத்து சபரி போட்டுரு, அடுத்து சபரி போட்டுரு.
அப்புறம் போட்டு விடுங்க.
தளபதி கிண்டு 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 ரைட்டா உடஞ்சி போயிருது மேல கிண்டாத விடு.
ஓயாம கிண்டிட்டு இருக்கு.
ஏய் ஒரு நான்
கரண்டியில ஊத்தி ஊத்துங்க, மசாலா
ஆனா போதும் போதும் போதும், ரொம்ப.
கரண்டியில ஊத்தி அப்புறம் நீங்க எல்லாம் சுத்தி இது பண்ணுங்க.
கிளறாதடா.
சீ, நீ குடிச்சிட்டு அதுல பண்ணா எங்களுக்கு எப்படி இருக்கும்?
கொஞ்சம் லைட்டா உப்பு மட்டும் பத்தாம இருக்கு, அவ்வளவுதான்.
தலைவா.
ஏங்க கொல்லிமலைக்கு வாங்க, கறி சாப்பிட்டு போங்க.
செட்டாத நம்ம பால் மாடு அஞ்சு பால் மாடு பால் குடிச்சிருக்காங்க. என்ன செட் ஆகிறதுக்கு வாய்ப்பு குறைவுதான்.
ரொம்ப தூரம்லாம் இல்ல,
சரி சாமியை பாருங்க பாப்பான்னு
கலர் கலர் கலர்னா கலர்னா
சப்டிவிஷன்ல இருந்து சப்டிவிஷன்ல எங்கேயாவது ஒரு இடம்.
கறி கட்டுற
நின்னுட்டு முடிச்சிருவான்னு நினைக்கிறேன்.
அந்த சவுண்ட் இருக்கு, அந்த சவுண்டு அதுதாங்க வேற தேவனியா இரியா
அரை அப்படி தின்னுக்கிட்டே இருக்கக்கூடாது, பேஸ்ட் மாதிரி. அவன் தான் எதுல இருக்கான்னு தெரியுமில்ல, அப்புறம் எப்படி வேணாலும் தின்னுவான்.
யோ, நான் ஒரே தின்னு வர கறி தீர்த்து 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 போறேன் இல்லையா?
மச்சான் மச்சான்
தீபா
இல்ல இல்ல ஆனா இல்ல உண்மையிலுமே
லைட்டா கலக்கிட்டு மச்சான், கலக்கிட்டு
மனைவி ஃபோன் பண்ண வாங்கிட்டு வந்துருப்பாப்பா.
குடியா கறி
போகணும்டா.
ஏய் இருல
திட்டியா
மசாலா பத்தல, சிக்கன் மசாலா
ஞாபகம் கறி வெந்தோட்டிங்கிறத கறி வேவாத திங்கிறாங்க
போதுங்க போதுங்க.
இல்ல.
பாத்தீங்களா?
இருக்கிறத வச்சுக்கிட்டே
ஏ வேக வேக தின்னு போடுவோம்டா.
இருக்குண்ணே. போடணும் ரைட்டோட பீஸ் எடுத்து எப்படி வேணும் பார்க்கலாம்.
மஞ்சத்தூளை வச்சு மஞ்சத்தூள்
ரெண்டு போடு ரெண்டு போடு ரெண்டு போடு ஆளு.
ஆளுக்கு ஒரு ஆளுக்கு ஒரு பீஸ் தின்னுக்கு போங்க. கம்முனு வரக்கூடாது.
ஏ ஏங்க அடிச்சுக்காதீங்க அடிச்சுக்காதீங்க அடிச்சுக்காதீங்க.
கரண்டிலாம் கையில எடுத்து
சட்டி சட்டி கீழே செஞ்சு போயிட போகுது.
டேய் காரமேன்னு ஏறலடா டேய்
இன்னும் காரமே இருக்காது.
போடு.
ஒதுக்கணும் போ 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 அண்ணா.
இங்க இங்க
இப்போ போய் இப்போ ஓடிடுவாங்களா அந்தாடா?
ஏன் சாப்பிட மாட்டியா?
மச்சான், இன்னும் வேவல
வேணும் மச்சான்.
இங்க எங்கடா எங்கடா
இன்னும் கறியில இது பிடிக்கலடா, உப்பு பிடிக்கல, உப்பு போடணும்.
இது பிடிக்கல.
ஏன் செஞ்சா எவ்வளவு சொன்னாங்க கறிக்கு?
மக்களே, அதிக மழை வந்துருச்சு. அதனால பாத்தீங்கன்னா இலைய எடுத்து வந்து போட்டு மூடி வச்சு எரி விடுறோம். தண்ணி உள்ள போயிருச்சுன்னா என்ன பண்றதுன்னு. ஊத்தலைவா ஊத்தலைவா எரியுது.
மச்சான் கரண்டிலே இது பண்ணு மச்சான், கரண்டிலே காத்து ஊது.
ஆ ஏ புடிச்சிச்சு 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 புடிச்சிச்சு.
லைவ் போட்டு
இல்லண்ணா
கடவுள் ஏதோ வாங்கிட்டு வாங்கடா.
காவலர்கள் பணியும் பனி பனி வெயில் மழை நல்லதா இருக்குது. கறி செஞ்சாப்பெல்லாம் பார்த்தாலும் அதே தான் இருக்குது. இப்ப எப்படி நம்ம என்ன பண்றது?
கறி ஏதாவது கறி ஏதாவது வேவுதா மச்சான்?
இல்ல மச்சான் சொல்லு குமாரு,
சொல்லுக்கு மாதிரி தான் திரைக்காரன் சொல்லுக்கு மாதிரி தான், பாம்பாட்டி சொல்லுக்கு மாதிரி தான்.
ஆமா ஆமா, குளிக்காம
ஏன் மச்சி ஏதாவது இதாகுது
நாங்களாம் என்ன சொன்னோம்?
குளிக்கல அவரு, குளிக்காதனாலதான் ஆத்தா வந்து
மச்சி?
பின்னாடி இருக்க
ஏதாவது இதாகுதா?
விதி கொடுக்குறான்.
சவுண்ட் ஏதாவது?
எந்திரித்தாக்குதா?
ஓகே ஓகே.
இல இல புரோட்டாவா? இலை சிக்கன்,
இலக்கறி இலக்கறி
இலக்கறி.
வேலை வந்து தான் சொல்றேன்.
ரொம்ப வீக்கியாது
ஏய் இன்னும் வேவே கம்முங்க.
என்ன வேவண்டா?
இல்ல, அப்படி அர்ஜென்டா இருந்தா தூக்குறதுக்கு
ஏ ஒரு நிமிஷம் இருடா, வேவிட்டுண்டா, இன்னும் கொஞ்ச நேரம் வேவிட்டுண்டா.
கறி கலண்டுறியா?
ஊதி வேற ஒரு இதா இதா இருந்தா தூக்கி தோட்டத்துக்கு முடியாது.
நிஜமாலுமே கறி வேவலங்கிறேன். இது புடி ஒரு நிமிஷம், புடி ஒரு நிமிஷம்.
தலைவா தலைவா மறுபடியும் மறுபடியும் இலைய போட்டு இலை இலக்கறி போடு
கறி
இலக்கறியா? எல்லா கறியும் கேட்ப நீ.
போட்டு மூடு மூடு. மழை வேற அதிகமா வருது பாரு.
ஏ அப்படி இல்ல, மழை தண்ணி உள்ள இறங்காம தான் போடுறது. ஏன் எல்லாம் நடக்கணும்? சும்மா வெறும் மசாலா கொஞ்சம்
நீங்க
ஏ ஏன்னா பழைய தூக்கி பிடிச்சிட்டு இருக்கீங்க.
இல்லைங்க, பிராய்லர்ல வருதுங்க.
மழை வருதுங்க, கறி முக்கியங்க.
நெஞ்சு கறியா அடிச்சுன்னு
திரும்ப திரும்ப திரும்ப.
போ.
இல்ல, வேலை வர வரைக்கும் வச்சுக்கிட்டு வேலை முடிஞ்சு போங்க போங்க அப்படிங்கிறீங்க.
அட கூதி கை வலிக்குது வா. கை வலிக்குதுங்க.
போடு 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 போடு.
ஆ கம்மி கம்மியா கம்மி கம்மியா ஊத்துனா நான் எடுத்து குழம்பு எடுத்துட்டு வேவாதுண்ணா.
விடு, இருக்கிறதெல்லாம் சாப்பிட்டு நினைக்கணும்.
ஏ குர்ரா வந்து குர்ரா குர்ரா கையில் குர்ரா நீ.
துள் துள்
என்ன யாருக்கு வேணும்?
வேணுங்கிற எடுத்துட்டு போங்க போங்க.
டேய் இருக்கிறத வாங்குடா ஃபர்ஸ்ட். ஓ வேணாம்னா போறேன், நானே ஊத்திக்கிறேன்.
கம்மியா குடுக்குறீங்க.
பூதி வீடியோ எடுத்துட்டு இருக்கேன்.
ஒரு வேலையும் செய்யாதீங்க.
ஏய்
ஏ பச்சி எவ்வளவு எடுத்துங்க எவ்வளவு எடுத்துங்க.
ஏய் சாப்பாடு எடுத்தா.
அவரு அவரு ஒருத்தர் வேற அவர்கிட்ட ஒண்ணு கொடுத்து. அடியில ஓட்டையா கை அடியில.
எங்களை எடுப்பா.
ஏய் தண்ணி கடை அஞ்சு லிட்டரு.
கறி நல்லா வெந்துருச்சு.
ம் மலை மேலே போய் சாப்பிட போகிறோம்.
இப்போ வந்து மேலே டைனிங்
வேற லெவலு.
சான்ஸே இல்லாத ஒரு சூப்பர். டைனிங் ஹாலுக்கு போயிருங்க.
ரூம் சாவி ஆட்டு இருக்குது. இந்த ரூம் இந்த ரூம்ல போய் உள்ளோம். கதவு யாரும் தாத்தா போறா.
ஃபைனலாக நம்ம கறியெல்லாம் சமைச்சு ரூமுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டோம். இந்த மாதிரி பசங்களோட ஒன்றா கறிச்சு சமைச்சு சாப்பிட்றது ஒரு தனி ஃபீலு. அது ஒரு சொர்க்கனே சொல்லலாம். என்ன கேட்டால் ரொம்ப ஜாலியாக இருக்கும். இந்த மாதிரி பசங்களை ஒன்றா சேர்ந்து தனியாக கூட்டமாக உட்காந்து செஞ்சு சாப்பிடும்போது ரொம்ப ஜாலியாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.
குழம்பு நிறுத்திட்டு குழம்பு சாப்பாடு
குழம்பு நிறுத்துங்க, நீங்க நிறுத்துங்க. வேணாம்.
நான் குழம்போட வச்சிருந்தேன், அப்பதான் சாப்பாடு போட்டு சாப்பிட்றது கரெக்டாக இருக்கும்.
என்ன சாப்பிடுவ? இப்ப வேணும்னா கப்பு காலி பண்ணிட்டு கப்புல கறி போட்டு வச்சுக்கோங்க.
வாடா.
மீதி இருந்தா வைங்க, அடுத்த ட்ரிப் எடுத்து வச்சுக்கோங்க. வைக்காதீங்க.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாரு,
மூஞ்சில அடிச்ச மாதிரி எல்லாத்துக்கும்.
இங்க பாருங்க, க- பாண்டி கையிடுறேன். இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாரு,
எடுக்கு. ஆளாளுக்கு ஒரு தான் சொல்றேன்.
இங்க பாரு, இங்க பாரு.
கால் காணோம். எட்டு கால் காணோம்.
பாருங்க, இது பாருங்க, இதுல இதுல ரெண்டு கால் இருக்கு.
இதுல ரெண்டு இருக்குது.
அதனால ஒரு கால் தூக்கி இங்க போட்டுடலாம்.
இங்க போடு. இங்க காலை போடுட்ட.
சரிங்க ஏங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கறி செம டேஸ்ட்.
சூப்பரா இருக்கு.
இன்னைக்கு ஒரு
ஏங்க, இந்த கறி குழம்பும் இந்த கறியும் போட்டு சாப்பிட்டா அவ்வளவு டேஸ்ட்.
welcome நைட்டு சொல்லியிருக்காங்க எனக்கு.
மக்கள் எல்லாம் தெரிஞ்சுங்க, இப்படி கூட்டம் உட்காந்து சாப்பிடுறது சுவையே தனிங்க.
இது இது கோழிக்கால் இல்ல.